ஒரு பெரும் பறவை பள்ளி. அதுவே எங்கள் ஆரம்ப பள்ளி. சிறகு அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஊர் ஆரம்ப பள்ளி. இதோ என் கவிதை. சிறகுகள் அனைத்தும் சிறகடித்து சென்று ஒட்டி உறவாடி உயரப் பறக்கும் ஒரு பெரும் பறவை பள்ளி. அதுவே எங்கள் ஆரம்ப பள்ளி. சிறகுகள் அனைத்தும் சிறகடித்து சென்று ஒட்டி உறவாடி உயரப் பறக்கும் ஒரு பெரும் பறவை பள்ளி. அதுவே எங்கள் ஆரம்ப பள்ளி. மனிதனால் பிறந்த குழந்தைகளின் தெவிட்டாத தேனின்ப பள்ளி. அதுவே எங்கள் ஆரம்ப பள்ளி. மனிதனால் பிறந்த குழந்தைகளின் தெவிட்டாத தேனின்ப பள்ளி. அதுவே எங்கள் ஆரம்ப பள்ளி. பெற்றோரின் கனவுகளை கையிலேந்தி இனிப்பு பணுவில் முதுகில் சுமந்து தரமாக சீருடன் செல்லும் எறும்பு கூட்டங்களின் எழிலகம் பள்ளி. அதுவே எங்கள் ஆரம்ப பள்ளி. பெற்றோரின் கனவுகளை கையிலேந்தி இனிப்பு பணுவில் முதுகில் சுமந்து தரமாக சீருடன் செல்லும் எறும்பு கூட்டங்களின் எழிலகம் பள்ளி. அதுவே எங்கள் ஆரம்ப பள்ளி. தவம் இருந்தாலும் திரும்பி பார்க்காத நம் பிள்ளை பருவத்தை நரை திரை மூப்பு வந்த போதும் நாம் திரும்பி பார்க்கும் இடம் பள்ளி. அதுவே எங்கள் ஆரம்ப பள்ளி. தவம் இருந்தாலும் திரும்பி பார்க்காத நம் பிள்ளை பருவத்தை நரை திரை மூப்பு இவை வந்த போதும் நாம் திரும்பி பார்க்கும் இடம் பள்ளி. அதுவே எங்கள் ஆரம்ப பள்ளி. பறந்த பறவைகளே படித்து முடித்தாலும் கூட அடிக்கடி பறந்து செல்வோம். நாம் அடித்து படித்து பறந்து திரிந்து சிரித்து அழுது மகிழ்ந்தது பள்ளி. அதுவே எங்கள் ஆரம்ப பள்ளி. பறந்த பறவைகளே படித்து முடித்தாலும் கூட அடிக்கடி பறந்து செல்வோம். நாம் அடித்து படித்து பறந்து திரிந்து சிரித்து அழுது மகிழ்ந்தது பள்ளி. அதுவே எங்கள் ஆரம்ப பள்ளி. எம் பள்ளி எம் வரலாற்றின் சகாப்தம், வாழ்வின் அளப்பரியதோர் அத்தியாயம். எம் பள்ளி எம் வரலாற்றின் சகாப்தம், வாழ்வின் அளப்பரியதோர் அத்தியாயம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி கோட்டைப்பட்டினத்தைச் சேர்ந்த முகமது அப்துல்லா.
இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் நான் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு எங்கள் ஆரம்ப பள்ளியை கவிதையாக பேச முன்வந்துள்ளேன். புத்தமுதிய ஆடையோடு நாட்கள் பிறக்கும், புத்தகத்தின் வாசத்தோடு பள்ளி திறக்கும், தேசிய மாணவரின் முகங்கள் சிரிக்கும். வெளிச்சென்ற முகங்கள் மனக்கண்ணில் மறையும். வரும் பலகை கணக்குகளும் எளிதில் விளங்கும். தமிழாசான் பாடமெல்லாம் கலை போல் துலங்கும். உடல் கல்வி நேரம் கடனாய் கழியும். உறுதியிலே வரலாறு நாம் நினைக்கிறோம். மரத்தடியில் மதிய உணவு சுவைகள் கலக்கும். வரும் பலகை கலக்கையிலே தும்மல் தெரிக்கும். அமர கட்டி பிள்ளைக்காயும் வெளியில் கிடைக்கும். அதனாக பென்சில் ரப்பர் கைகள் மாறிடும். உடல் சேர்ந்த நட்புகளால் நேசம் பெறும். கல்வி கண் சென்றவர் பக்தி பெருகும். நன்றி, வணக்கம்.
Super super super. மாணவர் முகமது அப்துல்லா அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக். அடுத்ததாக வீரஞ்சியங்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியை சார்ந்த சித்ரா.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பள்ளியை பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். அரசு பள்ளி நமது பள்ளி, அரசு பள்ளி நமது கல்வி. அறிஞர் பல உருவான பள்ளி. அறிஞர் அறிஞர் அப்துல் கலாம் அணுகுண்டை படித்த காரணமானது. இன்னும் பல பேர் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியிலே அறிஞராகிறார். அண்ணா என்னும் அறிஞர் கூட அரசு பள்ளி மாணவர்தான். எல்லா மொழிகளும் எங்கள் மொழிகள், ஆனால் தமிழன்னை நமது தாயாவாள். தமிழ் தாய் இருக்க தனியார் பள்ளியா? தாய்ப்பால் இனிக்க புட்டி பாலம். புதுமை முடிந்து பழமை திரும்பும், புதுமை முடிந்து பழமை திரும்பும். விஞ்ஞானம் அறிவு வேதம் மரபும். நன்றி, வணக்கம்.
Super super super. மாணவர் சித்ரா அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக். அடுத்ததாக மீனாட்சிபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியை சார்ந்த அல் அரசி.
அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் எங்கள் ஊர் ஆரம்ப பள்ளி. புத்தமுதிய ஆடைகளுடன் நம் அம்மாவின் கைப்பிடித்து ஒன்றாம் வகுப்பில் அடி எடுத்து வைத்தேன். அந்த நாட்கள் ஞாபகம். அம்மாவை வீட்டு பிரிந்து விட்டு அம்மா வீட்டு கண்ணீர் கண்ணீர் வழிந்த நின்ற அந்த நாள் ஞாபகம். சில்லென்ன கரங்கள் என்னை பிடித்து அழாதே செல்லம் தங்கம் என அரவணைத்து அந்த இரண்டாம் தாய் ஆசிரியர்
அழகிய அழகிய நெல்லை தமிழ் பாடத்தில் அழகிய அழகிய நெல்லை தமிழ் பாடத்தில் நாட்கள் மாதங்கள் ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. நான் ஒவ்வொரு ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஓர் ஆசிரியர் என ஒவ்வொரு என புது புது மகிழ்ச்சி. ஓர் பாடத்திற்கு ஓர் ஆசிரியர். தமிழ் தமிழ் எங்கும் தமிழ், தமிழை தேன் போல் வரும். ஆங்கிலம் ஆங்கிலம் என்பது அழகாய் எளிதாய் படித்தால் ஆசை உண்டு, ஆர்வம் உண்டு. கணக்கு சுணக்கல்ல, எளிதாய் எளிதாய் அடிப்படை செயல்படும் உண்டு. அறிவியல் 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 எளிய அறிவியல் எளிய சேவைகள் உண்டு. வானவில் நாங்களும் விஞ்ஞானியாகலாம். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர். மாணவர். அடுத்ததாக கோட்டைப்பட்டினம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவர் அபு தல்ஹா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அப்துல். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கோட்டை மீலாது பள்ளியில் படிக்கிறேன். என் கவிதை தலைப்பு எங்களது ஆரம்ப பள்ளி. மதிய உணவு வேளையிலே மற்றவர் உணவுகளை பகிர்ந்து உண்ட காலத்தை நினைத்தால் இன்னும் மணக்கிறது. பகிர்ந்து உண்ட காலத்தை நினைத்தால் இன்னும் மணக்கிறது. பணங்கள் கண்ட மிட்டாயை பாதி பாதி கடித்துக் கொண்டார். பணங்கள் கண்ட மிட்டாயை பாதி பாதி கடித்துக் கொண்டார். இனிப்பு இன்னும் வாய்க்குள்ளே இருக்கிறது. சில்லுக்கோடு போட்டு தெத்தி தெத்தி விளையாண்ட விளையாட்டு, சில்லுக்கோடு போட்டு தெத்தி தெத்தி விளையாண்ட விளையாட்டை இப்போது நினைத்தாலும் நெஞ்சுக்குள்ளே இருக்கிறதையா, இப்போது நினைத்தாலும் நெஞ்சுக்குள்ளே இருக்கிறதையா. ஆண்டு விழா காலங்களில் ஆடிய ஆட்டம் இன்னும், ஆண்டு விழா காலங்களில் ஆடிய ஆட்டம் இன்னும் ஆசையாக மனசுக்குள்ளே அப்படியே இருக்குதையா, ஆசையாக மனசுக்குள்ளே அப்படியே இருக்குதையா. இத்தனை ஆண்டுகளில் எத்தனை எத்தனை மாணவர்களை, இத்தனை ஆண்டுகளில் எத்தனை எத்தனை மாணவர்களை ஏணியாய் தோணியாய் ஏற்றிவிட்ட எங்கள் பள்ளி ஆசிரியர்கள் எங்களின் எண்ணங்களில் எப்பொழுதும் இருக்குதையா, எங்களின் எண்ணங்களில் எப்பொழுதும் இருக்குதையா. விட்டு சென்ற நினைவுகள் எல்லாம் கொண்ட மணலை போல மறக்க முடியாத நினைவுகளாய், மறக்க முடியாத நினைவுகளாய், துறக்க விரும்பாத சுகமான சுமைகளாய் என் ஆரம்ப பள்ளி நாட்கள், என் ஆரம்ப பள்ளி நாட்கள். அழுது கொண்டே வந்த என்னை, அழுது கொண்டே வந்த என்னை அன்பாய் அழைத்துக் கொண்டார் ஆசிரியர். ஆ சொல்லி சொல்லு என்ற போது ஆ என்ற எழுத்தை கைப்பிடித்து திருத்தும் போதும், ஆ என்ற எழுத்தை கைப்பிடித்து திருத்தும் போதும் எனது தாயாய் தடவி கொடுத்து அறிவு சுடரை ஏற்றிய எங்கள் ஆரம்ப பள்ளி ஆசிரியர். எம்பள்ளி என் பெருமை, எம்பள்ளி என் பெருமை என்ற எண்ணம் வரும்போது தித்திக்கும் தேனமுதாய், தித்திக்கும் தேனமுதாய் தினந்தோறும் இருக்கிறதையா என் அப்பாவின் அப்பாவும் என் அம்மாவின் அம்மாவும் படித்த எங்களூர் ஆரம்ப பள்ளி. என் அப்பாவின் அப்பாவும் என் அம்மாவின் அம்மாவும் படித்த எங்களூர் ஆரம்ப பள்ளி. இன்று நானும் எனது அண்ணனும் அக்காக்களும் தம்பியும் படிப்பதும் இதே ஆரம்ப பள்ளியில்தான். நன்றி, வணக்கம்.
Super super super. மாணவர் அபூதர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக். அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி மையவாடி மணிகண்டன். கொஞ்சம் அமைதியா இருங்க. மாணவர்கள் சரசரமா இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு மணிகண்டன். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். அரசு மேல்நிலைப்பள்ளி கட்டுமாவடி. நான் பேசப் போகிற கவிதையின் தலைப்பு கல்வி கவிதை. கல்வி எனும் முத்து அழிக்க முடியாத சொத்து. கடலின் ஆழமோ கருமேகத்தின் மலையோ, கடலின் ஆழமோ கருமேகத்தின் மலையோ, உயரத்தின் உயரமோ வானத்தின் நீளமோ, உயரத்தின் உயரமோ வானத்தின் நீளமோ. உன்னை நினைக்கும் போது, உன்னை நினைக்கும் போது மனதில் ஊற்றி எடுப்பது கூட, மனதில் ஊற்றி எடுப்பது கூட உன்னை பருகியதாலும் கள்வர்களால் கூட.